மேலே நிலா அது வானத்து மேலே,
நிலா அது வானத்து மேலே.
பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒண்ணு பொய்யாகும் அது என்னாகும்?
ஹொய் ஹொய்யா ஹொய்
பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விரிஞ்சாக்க போதும். நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒண்ணு
ஹொய்யா ஹொய் ஹொய்யா
அது என்னாகும்? ஓடுற நரியில ஒரு நரி கெல்ல நரிதான்,
ஆ ஆ ஆ
ஆக ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான்.
ஆ ஆ ஆ
ஓடுற நரியில ஒரு நரி கெல்ல நரிதான், அஜும் அஜும்.
அஜும் அஜும்
ஆக ஆடுற நரியில பல நரி குள்ள நரிதான்.
அஜும் அஜும் அஜும்.
பொண்ணுக்கு பொண்ணுக்கு அடிதடிதான், மண்ணுக்கு போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது தினம் தினம்தான், தின்னா பசியது தீர்ந்துருமா? அடியாத்தாடி பாட்டாளி உன் கூட்டாளி. நிலா அதுவான பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒண்ணு
நிலா அது வானத்து மேலே. ஹொய்யா ஹொய்யா ஹொய்யா.
அது என்னாகும்? ஆடுற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன்,
அஜும் அஜும் அஜும்
விசில் அடிக்கிற கூட்டத்தை தரையில ஆடி இருக்கேன்.
அஜும் அஜும் அஜும்
ஆடுற ஆட்டத்தை திரையில பார்த்திருக்கேன்,
அஜும் அஜும் அஜும்
விசில் அடிக்கிற கூட்டத்தை தரையில பார்த்திருக்கேன்.
அஜும் அஜும்.
பொண்ணுக்கு பொண்ணுக்கு அடிதடிதான், பொண்ணுக்கு போகிற உலகத்திலே பசிக்குது பசிக்குது தினம் தினம்தான், தின்னா பசி அது தீர்ந்திடுமா? ஏ அவ தாடி பாட்டாளி உன் கூட்டாளி. நிலா
நிலா அது வானத்து மேலே.
பல்லானது ஓடத்து மேலே வந்தாடுது தேடுது ஒண்ணு
ஹொய்யா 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 ஹொய்.
அது என்னாகும்? பொழுதானா போதும் துணை ஒண்ணு வேணும், இளங்கால ஆட்டம் விரிஞ்சாக்க போதும். நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, பல்லானது ஓடத்து மேலே. நிலா அது வானத்து மேலே, எல்லாம் ஓட்ட. வாங்க மாமா. ஏன் ஊ ஊன்னு வருது, என்ன காரணம்?
ஆம்பளை பேச போறீங்க,
ஆ
வாழ்க பல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
வாழ்க வாழ்க வாழ்க. எங்க என் மாமாவை காணுமே. சிங்கத்துக்கு பிறந்த சிங்கமே,
அடி ரெடி லூசு முண்டை, உங்களை கூப்பிடவே இல்லை போங்க.
என்னப்பா டேய், ஒரு வள்ளி நாயகம் வட்டி வெள்ளி கற்கண்டு என்னடா
ஞான நிலை தான் உணர்ந்த சாமி. பாடுங்கல்ல.
வள்ளிடா
ஆமா,
ஒரு சின்ன விஷயம் சொல்றேன்.
சொல்லு, கேட்டுக்கிறேன் நல்லா.
என்னங்க மாமா சொல்லுங்க.
இந்த பிச்சைக்காரி சிரிக்கைய பார்த்து நீங்க வள்ளின்றீங்களே,
ஏன்டா யாரோட பிச்சை இருக்கிற நீ என்னேவா?
சரி சரி சரி
இவளை பார்க்கும்போது
சரி, இப்ப என்ன ஒண்ணு சொல்ற, என்ன ஒண்ணு சொல்ற?
சிநேகிதனே
நீங்க போங்க
சிநேகிதனே எல்லாரும்
சாமி, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க.
ரகசிய சிநேகிதனே.
பிரம்மச்சாரி பாரு, பிரம்மச்சாரி பாரு, பிரம்மச்சாரி பாரு, இல்லைன்னா இதை புடுங்கிக்கிட்டு வாயில தள்ளி இருக்கு.
என்ன சாமி, என்ன பாட்டுங்க மாமா?
ஏய் நாரதர் நாரதர் வரவேற்று பாருங்க.
வருவார்.
அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, துடிக்குது, துடி துடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடி தோல் துடிக்குது, அத துடி துடிக்குது, ஆள் தொட்டா போதும் சொற்கொள்ளகம் முன்னாலாடும், போதும் சொற்கொள்ளகம் முன்னாலாடும், ஆனாகி நானாச்சு ஆச்சால் என்ன
ஆள் பிடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, துடு துடிக்குது, அடுக்கு மல்லிகை ஆள் பிடிக்குது, துடு துடிக்குது.
திருகி விடுது.
நாவாரே சுவாமி வாய் போட.
ஏய், ஏடி விளக்காத முண்டை, வாய் போடலாம், வாய் போடுற லூசு.
குளிப்பி ஐஸ் வாங்கி தரவா?
நான் வாரேன், பா வாய் போடா.
இல்லாததை இருப்பது போலவும் இருப்பதை இல்லாதது போலவும் நடித்துக் கொண்டிருக்கும் இந்த மேடையிலே நானும் சரியாக முப்பது ஆண்டு காலமாக
என்ன கேட்க முடியாது நானு
கண்டுபிடித்து விடலாம் என்று பார்க்கிறேன்.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன கிளம்ப வேண்டியதானே?
எப்படி அது நீங்கள் மட்டும் இதெல்லாம் செய்து விடுகிறீர்கள் என்று புரியவில்லை.
அது அடுத்த வரி வரவங்களையும் பூதி ஆயிடுச்சு.
சரி, என்னை ஆடிப்பாடி வரவேற்ற நீங்கள் நீண்ட காலம் வாழ வேண்டும் எனது வாழ்த்துக்கள் உரித்தார்.
வருதான் ஆள் சொல்லிட்டு. ஆமா ஆமா.
என்னடா பொம்பளை வச்சிருக்க?
Don't touch me.
யார் உரும விடாதீங்க.
என் சப்பைய நொறுக்கவா?
ஆமா
என்னடா பொம்பளை வச்சிருக்க?
என்ன பொம்பளை தான் வச்சிருக்காரு, ஆம்பளை வச்சிருக்காரு.
ஆமா, இப்ப என்னப்பா நடக்குதுங்க?
அண்ணே, இந்த பேசல அதுல
ஆ
ம் சித்தமா ஆஃப் பண்ணிருங்கிறேன்.
அதை பாருங்க, ஒரு தடவை வச்சுட்டீங்கன்னா அப்படியே விட்டுருங்க, நம்மளுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே வச்சு அருமையா இருக்கு. நானே குறைக்க சொல்றேன் பாத்தீங்களா? அருமையா இருக்கு. டேய், நீ எல்லாம் தூ நீ எல்லாம் தூசிடா.
சொல்லுங்க சாமி. ஆமா
இது பெரிய சுரங்கம்னு எனக்கு தெரியும்.
ஏய் போடா, அடிவாட்டோட என்னடா?
சாமி வாங்க வாங்க.
என்ன? ஏய் அட போடா இங்க.
என்ன என்ன பிரச்சனை சொல்லுங்க. ஏங்க ஏங்க அடியும் தெரியாம முடியும் தெரியாம நாங்க தத்தளிச்சு போயிருவோங்க.
ஏய் டேய், அட போடா.
ஏங்க பதட்டப்படாம வாங்க.
என்னடா?
நீங்க போற பக்கம் பார்த்தா எனக்கு தீ பிடிச்சி எரியுதுங்க.
டேய், என்னடா
சொல்லுங்க சொல்லுங்க, இவனுக்கு என்னங்க?
என்ன சொல்லுங்க சாமி, என்ன பால் வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு, என்ன சொல்லுங்க, என்னன்னு தெரியலையா?
எது மூத்திரம் பேசிட்டாளா? எது காலில் வடி
டேய், மூச்சு விடாதீங்க ரெண்டு பேரும். இந்த இடம் என்னடமா?
இது
வேலிமலை.
இது சாமியார் இடம், வேலிமலை.
வேள்வி மலர் சார்.
தெய்வம் குடிகொண்டிருக்கும் இடம்,
தெய்வம் தெய்வம்.
ஆமா
தெய்வம் குடிகொண்டிருக்கும் இடம்.
ஆமா,
இந்த சபையில கலைத்துறையிலே சின்ன கலைவாணர்னு பட்டம் வாங்கி நகைச்சுவை நடிகர்லே மிக சிறந்த நகைச்சுவை நடிகர், தத்துவவாதி என்று பெயரும் புகழும் பெற்றது தன்ராஜ், கொல்லங்குடி தன்ராஜ் அவர்கள் மிக சிறப்பான ஒரு நகைச்சுவை மன்னர்.
ஆமா ஆமா. கண் ஆமா, நல்லா தட்டுங்கப்பா, கையை நான் பதத்தா போச்சு.
இப்படிப்பட்ட சின்ன கலைவாணர் என்ற பட்டம் பெற்ற நகைச்சுவை மன்னர் இதுவரையில நாடக மேடை நீ செருப்பு போட்டிருக்கியா?
இல்ல இல்ல போட்டது போட்டது.
விதியத்த பயிலா இருப்பேன் போல.
அழுகாதடா.
இல்லப்பா, போட்டிருக்கியா?
இல்ல போட மாட்டேன்.
நாடகத்துறையை மதிக்கணும், தெய்வத்தை மதிக்கணும்.
ஆமா
போடுற சோறு, கீழே அமர்ந்திருப்ப அனைவரும் தெய்வங்கள்,
அப்பதான் சோறு கிடைக்கும்.
ஆமா.
அவர் முன்னிலே நாம் நின்று கொண்டிருக்கிறோம்.
அதுக்கு
இங்க பாருவே, இந்த கலைத்துறையில நான் போட்டு நான் நான் செருப்பு போட்டேன். இல்ல, கோச்சுக்காத கோச்சுக்காத. ஐயா ஐயா, தப்பு நடந்து வச்சு கோச்சுக்காத. நீ
அது இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டி ஒண்ணுதான்.
அடியில சிமுட்ட கட்ட வர நகை சுருக்குன்னு குத்தி பிடிச்சி
கோச்சுக்காய்.
சொல்லுங்க சார்.
நான் செருப்பு போட்டுக்கணா?
உங்க நகை கூட பேர்ந்துருக்கு பாருங்க.
இல்ல இல்ல போட்டதில்ல
நான் செருப்பு போட்டுக்கணா?
போட்டதில்ல.
ஏண்டா
ஆ
இந்த மேடையில செருப்பு போட்டு நிக்குது இந்த பிள்ளை.
ம்
டேய் ஏண்டா கூட பிறந்த பொண்டாட்டி என்னடா வச்சிருக்க நீ?
லம்பாடி முண்டை.
கூட பிறந்த பொண்டாட்டியா?
கூட பிறந்தா அக்கா தங்கச்சி தாயா வரும்.
அந்த தப்பா சொல்றேனா? டேய் இல்லடா, கூட பிறந்த பொண்டாட்டி நீ, நீ கூட பிறந்த பொண்டாட்டி.
ஆமா, நான் கூட பிறந்தது
நான் நீ நானும் கூடுவோம்ல ஒரு மணிக்கு, அதை சொல்றாரு.
காலையிலையா?
ஒரு மணிக்கு ஒரு மணிக்கு கூடுவோம்ல, அதை சொல்றாரு.
ஏய் உயிர் உனக்கு வேணுமா வேண்டாமாடா?
கூடுனாலும் பொழந்து வேணும், அதனாலதான் கூடல.
ஆமாமா, என்ன கோவப்படாம என்னன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்.
செருப்பு போட்டு வந்திருக்கேன், உனக்கு அறிவு வேணாமா?
செருப்பு போட்டேன் இங்க என்ன ஏறிக்கிட்டு அங்க என்ன ஏறிக்கிட்டு அங்க போறீங்க, என்ன கேளுங்க முதல்ல, என்ன கேளுங்க.
என்னடா
கட்டையடி கோவிந்தன் அவர்கள் என்ன கேளுங்க, அங்கே ஏறிக்கிட்டு போறீங்கன்னு கேக்குறேன். செருப்பு போட்டனால என்னன்னு கேட்டேப்பா, ஏன் போட்டனா என்ன பதில் சொல்ற?
ஏன் போட்ட ஏன் போட்ட? கத்தாதடி, கத்தாத, அடி விழுந்துருன்னு.
என்னடி
கத்தாதடி,
இதோட பெரிய கட்டையை நான் பார்ப்பேன்.
எனக்கு தெரியும் நீ எத்தனை கட்டையே பாத்து.
செருப்பு ஏன் போட்டிருக்கிறோமா? இது வேள்விமலை சாறு, சரியா? சாமியார் இங்க வந்திருக்கிறீங்கன்னா அதுக்கு மரியாதை நாங்க தன்னால கொடுப்போம். இது காடு மேடு முள்ளு கிள்ளு குத்தும், அதனால ஒரு பாதுகாப்புக்கு இந்த காலெல்லாம் செருப்பு போட்டு வந்திருக்கிறேன்.
ஆஹா, காடு மேல தெரியுது முள்ளு குத்துணும்னு.
ஆமா.
சே, என் சகோதரர் கையில நான் அந்த சொன்ன கதை, அந்த கதை முள்ளு குத்துன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு சின்ன கதை ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க சொல்லுங்க. என்ன கதை அப்பு?
உன்ன மாதிரி ஒரு அழகான சீச்சி ஒரு அழகான பொண்ணு வீட்டுல இருந்துச்சு.
சீச்சின்னு அப்படி பூதி ஆக்கப்படாது, நான் அழகான பொண்ணுதான். சொல்லுங்க.
சீ கருமம். ஒரு அழகான அட நீ விட ஒண்ணு
அடுத்த அடுத்த நெளிவுக்கு வரணுமா வேண்டாமா? சொல்லுங்க. ஆமா வச்சுக்கோங்க. சொல்லுங்க.
அதுதான்ப்பா நீ அதை சொல்லு. ஒரு அழகான பொண்ணு வீட்டுல வச்சிருந்தாங்க, வச்சு வளர்க்குறாங்க.
ஆமா சரி.
வீட்டுல வச்சு வளர்க்குறப்போ அந்த அம்மாவுக்கு வெளி உலகம் தெரியாமலே வளர்த்துட்டாங்க.
ம்
ஒரு நாள் அந்த அம்மா பருவத்துக்கு வந்துருச்சு.
பருவம்னா என்ன அப்பு?
வயசுக்கு வர்றது வயசுக்கு வர்றது வயசுக்கு மடம் திறந்துருது.
வயசுக்குன்னா? சரி சரி சரி.
பருவத்துக்கு வந்துருச்சு.
ஆ
வீட்டுக்குள்ளே வச்சிருந்த பிள்ளை அவங்க அம்மா என்ன செய்யுது, வீட்டுக்குள்ளே வச்சிருந்தா நாளைக்கு யாராவது எப்படி நாலு மாப்பிள்ளை பொண்ணை பார்த்தா தானே கேட்டு வருவாங்க.
ஆ ஆ வெளி உலகம் தெரியாதுல்ல? தெரியாது. ஆமாம் நாலு மா ஆமாம் கேட்டு வருவாங்க.
இந்த மாதிரி திருவிழா திருவிழாவுக்கு போனா தானே அப்படி
திருவிழா ஆமாம் பார்க்கலாம். இப்படி பசங்களை பார்த்து கரெக்ட் பண்ணி. சரி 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 சரி, அது நடக்கிற விஷயம் தானே.
கதையை நான் சொல்றேன். ஐயோ தம்பி, நீங்க அப்படி நினைச்சிடாதீங்க இதை.
சரி சரி.
என்ன ஆயி நான் சொல்றது?
ஆமாம் ஐயா.
சரி, அது மாதிரி ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியில கூட்டியாந்துச்சு.
சரி சரி.
வீட்டுக்குள்ள செருப்பே இல்லாம இருந்தது, வெளியிலையும் செருப்பு போடாம வந்துருச்சு.
ஆ ஆ
ஒரு முள்ளு நெருங்கி குத்திருச்சு. ஐயோ அம்மா
வெளி உலகம் தெரியாத பிள்ளை காலில் முள்ளு குத்திருச்சு.
குத்திருச்சு. குத்துன உடனே ஐயோ அம்மா அப்படின்னு அவங்க அம்மா வந்து அந்த முள்ளை புடுங்குது, ரத்தம் வந்துருச்சு.
ஆ ஐயோ ஓ அம்மா. ஆ ஆ
ஐயோ தினூண்டு முள்ளு குத்துனக்கே பிள்ளை இந்த கத்து கத்துதே, பிள்ளைக்கு மாப்பிள்ளை வேற பாக்குறோம்.
கத்துதே. ஆ
இத்தினூண்டு முள்ளு குத்துனக்கே பிள்ளை இந்த கத்து கத்துதே, பிள்ளைக்கு மாப்பிள்ளை வேற பாக்குறோம்.
ம்
இந்த முள்ளு குத்துனக்கே பிள்ளைக்கு ரத்தம் வந்துருச்சே,
மாப்பிள்ளை முரட்டு குத்தா குத்துவானே,
பிள்ளைக்கு மாப்பிள்ளை வேற பாக்குறோம்.
அது நீ சொல்றதுக்கு நான் அவ சொல்லிவிட்டாளே.
அதைத்தானே நீங்க சொல்ல வர.
இந்த முள்ளு குத்துனதே பிள்ளைனால தாங்க முடியலையே.
அதான் முரட்டு முள்ளா காக்கா முள்ளா வச்சிருப்பேன், படக்கு படக்குன்னு குத்தி எடுப்பானே அதுன்னு சொல்ல வர்றீங்க.
கிறுக்கி கல்யாணம் பண்ணா புருஷன் வீட்லயே வச்சிருப்பேன்.
ஆ
ஏய் போடி போடி அப்படின்னு கருவை காட்டுக்கு போச்சுடா.
ஆ போறேன்டா. ஆமா போவேன்ல, இருவே வேலை பார்க்க வேண்டாமா?
அந்த பையனே குனிஞ்சுக்கிட்டாப்லன்னா பாருங்க, அந்த பையனே குனிஞ்சுக்கிட்டாப்லன்னா பாருங்க.
கஞ்சி கிஞ்சி காய்ச்சறதா வேண்டாமா? போ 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 போன்னுகிட்டு சொல்லுங்க.
கரும சி
இப்ப பேசுங்க பேசுங்க பாப்பா.
ஐயோ
இப்ப கட்டையடி கோவிந்தனே பேசுமையா. முள்ளு குத்துதாமே, எங்க இதுக்குள்ள குத்துது முள்ளு?
கருவை காட்டுக்கு போடி
ஆ கருவை காட்டுக்கு எங்க பீரான குளோஸ் பண்ணி விடாமே.
இருந்தா தானே கருவை காட்டு போடி. போனா இங்க பெரிய ஒரு முள்ளா இருக்கும்ல, அதனாலதான்
அம்மா அதத்தே நானும் சொல்ல வந்தேன். பெரிய முள்ளு குத்துனாலே போட மாட்டேன்ல, போட
செருப்பு இனிமே நீ போடுவ. போ
நீ செருப்பு போடும் போதுல உனக்கு கேட்க முடியுது.
அம்மா குத்துறாங்க தானே வர்றா.
போ போ போ.
எவ்வளவு காலத்துக்கு தங்காய் தேங்காயா.
இருமுடி தாங்கி இருமுடி வாங்கி ஒரு மனதாகி குருவெனவே வந்தோம். இருவினை தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோம். பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம்.
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமி
சுவாமியே ஐயப்போ சாமியே,
ஐயப்போ சுவாமியே. நெய்யபிஷேகம சுவாமிக்கே, கற்பூர தீபம சுவாமிக்கே. ஐயப்பன் வாசலில் கூடிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார், சபரிமலைக்கே சென்றிடுவார் சுவாமி
சுவாமியே ஐயப்போ.
ஐயப்போ சுவாமியே. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதமிருந்து
விரதமிருந்து விரதமிருந்து
பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டியே தவம் இருந்து பார்த்த சாரதி
பார்த்த சாரதி மைந்தனே உன்னை பார்க்க வேண்டி நான் தவம் இருந்து
இருமுடி எடுத்து எரிமேலி வந்து ஒரு மனதாகி பேட்டை துள்ளி அருமை நண்பராம் வாவரை தொழுது ஐயனின் அருள்மலை சென்றிடுவார்
சுவாமியே ஐயப்போ ஓ சாமியே.
ஐயப்போ சுவாமியே. அழுதை ஏற்றம் ஏறும் போது ஹரிகரன் மகனை துதித்து செல்வார், வழி காத்திடவே வந்திடுவார், வன்புலி ஏறி வந்திடுவார்.
ஐய வந்து ஏறி வந்துடுவான்
அயன் கரிமலை ஏற்றம் கடினம் கடினம் கருணை கடலும் துணை வருவார். கரிமலை இறக்கம் வந்த உடனே திருநதி பம்பையை தாண்டிடுவார் சுவாமி
சுவாமியே ஐயப்போ ஓ சாமியே.
ஐயப்போ சுவாமி. கங்கை நதி போல் புண்ணிய நதியாம் பம்பையில் நீராடி சங்கரன் மகனே கும்பிடுவார், சஞ்சலமின்றி ஏற்றிடுவார்.
நீராடி
அயன்
சஞ்சலமின்றி ஏறிடுவான்
நீலிமலை ஏற்றம் சிவபாலனும் ஏற்றிடுவார். காலமெல்லாம் நமக்கே
அவன் காவலனாயிருப்பான்.
தேகபலம்தான் தேகபலம்தான்
பாதபலம்தான்
பாத பலந்தா
தேக பலம் தான் என்றால் அவரும் தேகத்தை தந்திடுவார். பாத பலம் தான் என்றால் அவர் பாதத்தை தந்திடுவார். நல்ல பாதையை காட்டிடுவார்.
சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சாமியே
சபரி பீடமே வந்திடுவார். சபரி அன்னையை பணிந்திடுவார். சரவத்தி ஆளில் கன்னிமார்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார். சபரிமலையினை நெருங்கிடுவார். பதினெட்டு படி மீது ஏறிடுவார். கதி என்று அவரை சரணடைவார். மதிமுகம் கண்டே மயங்கிடுவார். ஐயனை துதிக்கையிலே
தன்னையே மறந்திடுவார்.
பள்ளிக்கட்டு கல்லும் முள்ளும் சுவாமியே சுவாமி சரணம் பள்ளிக்கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே
சபரிமலைக்கு காலுக்கு மெத்தை ஐயப்போ ஐயப்ப சரணம்.
ஐயப்போ ஐயப்போ சாமி சரணம் சரணம் ஐயப்பா சாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா
சரணம் சரணம் ஐயப்பா
சாமி சரணம் ஐயப்பா.
அண்ணா
நம்ம இடத்துக்கு பிரம்மாவின் புத்திரன் நாரதர் மகாமுனிவர் வந்திருக்கிறார் அம்மா. பாருங்க. சிவபால
சிவபாலன் யாத்திரை குழு
யாத்திரை பாத யாத்திரை குழு.
அன்பளிப்பினை வாரி வழங்கிய அருமைக்குரிய அன்பு அப்பா அவர்களுக்கு எங்கள் சார்பாகவும் நாங்கள் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிரம் தாழ்ந்த மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கம் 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 நன்றி மனமார்ந்த நன்றி. அண்ணா, யார் இவர்?
நாரதர் மகாமுனி.
எதற்காக வந்திருக்கிறார்?
நம்மளை எதுக்கு காண்டி வந்திருக்கார்?
என்ன
வரவேற்பு கொடுமா?
வரவேற்பு குடும்பமா?
ம்.
வருக வருகவே வணக்கங்களே. வருக வருகவே வணக்கங்களே. வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. வள்ளியனை இங்கு வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும்
வருக வருகவே
வணக்கங்களே.
ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதாக எதிர்கொள்பவர். ஈரேழு உலகங்கள் புகழ் பெற்றவர், இசையாவும் எளிதா எதிர்கொள்பவர். நான் முகன் மகனாக வலம் வந்தவர், நான் முகன் மகனாக வலம் வந்தவர், நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர், நம்மை காக்கும் கோபாலன் அருள் பெற்றவர். மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய், மாநிலம் தன்னை காக்க அவதாரம் தந்தாய். மதியால் விதியே மாற்றி அமைத்து தந்த வருக வருகவே வணக்கங்களே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. திருமுருகன் குடிக்கொண்ட திணை புணத்திலே திணை காக்கும் என்னை பார்க்க கணம் வந்தாரே. உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும், உள்ளத்தில் மகிழ்ச்சி எங்கும் உருவாகட்டும். உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும், உயர்ந்தோரின் திருப்பாதம் தினம் பதியட்டும். ஆசிகள் நிறையட்டும் ஆனந்தம் பெருகட்டும், ஆசிகள் நிறையட்டும் ஆனந்தம் பெருகட்டும். அறியாத சிறியால் சபையேற வைத்த நீங்கள் வருக வருகவே வணக்கங்களே. வள்ளியனை வாழ்த்துக்களே, வள்ளியனை வாழ்த்துங்களே. உலகம் போற்றும் உயர்ந்தவரே என்றும் வருக வருகவே வணக்கங்களே.
எவ்வளவு துயரத்தை சந்திக்க வேண்டியதா இருக்கு.
இந்த சிலையை எப்ப திறப்பாங்க?
நல்லா செயலை கொடுக்குமாறு தாய்மொழி கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
உண்மையாவே சொல்றேன், நீ பெரிய ஆளே கிடையாது. உண்மையா நீ பெரிய ஆளே கிடையாது.
காவலி முண்டை.
இல்ல, உன்னையும் ஒருத்தன் வச்சு கொண்டு நடக்கிறேன் பாத்தியா, அவன் தான் பெரிய ஆள். ஒரு ராத்திரி எங்களால பத்து பேரும் சமாளிக்க முடியலையே, ஆனா ஒத்தால ஆல்ரவுண்ட வச்சுக்கிட்டு உன்னை என்ன போடு ஓட்டு அடக்கி வச்சிருக்கேன் பாரு.
யாரு யாரு அவன் ஊமை குத்து வாங்குறது எனக்கு தான் தெரியும். அடக்குறாங்க அடக்குறாங்க. பூதியா கிடக்கா பூதி காலி பையல.
அப்படியே
ஆமா,
எனக்கு அது இங்க இல்ல, அங்க
ம், நாலு பல்லுமே சேடு கட்டினது
அது அப்பையிலே இருந்து போயிட்டுடா சாமி.
அவன் போட்ட அவன் போட்ட ஓட்லயே பல்லு புதுசு.
வேற எதுவும் எதிர்பார்க்குறீங்களா என்னகிட்ட?
ஒண்ணு வேணாம். நானு இங்க யாரு உண்மையாவே சொல்றேன், இந்த பழைய எறும்பு பழைய துணி வியாபாரம் பாக்குறதே இல்லை.
ஏன் என்ன காரணம்?
இல்லை ஏதாவது வேணும் நேட்டியே இந்த பழசு சம்மந்தப்பட்டது நான் வாங்குறதே கிடையாது.
நான் என்ன பழசாப்ப என்ன பழைய சாமானா?
சொறி
சொறீர் அவர்.
உங்கள்கிட்ட இருக்கும் உங்கள்கிட்ட மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு நீதியோட முட்டாப்பலே கிறுக்கு பலே திருட்டு பலே
சொறி சொறி பிடிச்சி வச்சிருக்கியார் பாவன்.
ஏண்டா கரும்பு ஏண்டா ஏண்டா
மொல்ல மாதிரி பலே முட்டாய் பலே. ஏண்டா ஒண்ணு பேசுறதுக்கு முதல்ல சொல்லிட்டு போ, இல்லைன்னா பேசி முடியும் இடையில நோன்ற நீ.
சரி
மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு நீதி அரசம் முன்பி நேர்ந்திருக்கு போதில் வாசகம் பொய்க்கு பொய் கோளுக்கு கோள் அறிவிழார் கிரட்டி அது முட்டாப்பலே அறிவட்டவனே திருட்டு போல பள்ள மாதிரி போல முடிச்சாங்க போல.
சாமி சாமியா ஏண்டா ஈத்த
மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு நீதி அரசு முட்டாப்பலே கிறுக்கு திருட்டு போல மொட்டை போல.
ஏயா நாடகம் முடிச்சு இந்த காசை வாங்கிட்டு போனா எனக்கு லெவிக்குமா?
தம்பி மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு நீதி அரசர்.
ஆடா லூசு முனை.
ஐடியா என்ன தெரியுமா? இப்ப ஏன் நான் கை விடுவேன் தெரியுமா? அங்க ஒருத்தோட இல்ல உள்ள மேடைக்கல.
ஆமா,
ஆனால் மீதி இருக்கிற நேரத்தை எப்படி சமாளிக்க போறேன்னு எனக்கு தெரியல. உன் கற்பை காப்பாத்தணும்னா பேசாம சேர போட்டு இங்க உட்காரு. உள்ள போனீங்கன்னா உன்னை நம்ப முடியாது தம்பி. நாடகம் நிறைய கொடுத்து வச்சிருக்கேன் உனக்கு.
கெடுத்துரு அவளை என்னை.
மறுபடியும் யாருங்க சாமி? மாதர் கீதம் பேசுங்க சாமி.
மாதர்கிதம் கவி வானக்கு சால வணக்கம் குருநாதர்க்கு நீதியரசன் முன்பினது முட்டாப்பல கிறுக்கு போல இழிச்சா போல.
மாதர் கீதம் சும்மா